அடி உத்தமாபத்தினி ஒரு சொல்லு வாசகி சத்தி எந்த வராத தெய்வமே. நாடு ஓ நாடு அழகு பணிவள நாடு ஊஞ்சலொரு பட்டணம் 9 தலவாச வாத்தல் ஒரு பட்டணம் 18 தலவாச திருக்காம்பளி ஒரு சின்ன பணிவள நாடு கட்டி ஆண்ட பெருமாட்டி. அப்படி படுகளம் படிக்கையில பால் காசுன்னு ஒரு காசு வாங்குவேன் கண்ணு. அதனால வர தட்டக்கூடையில காணிக்கு வச்சிருக்கிறேன். யார் யாரெல்லாம் என்னென்ன கொண்டாந்துக்கிறீங்களோ எல்லாம் அவங்களால என்ன முடியுமோ அதை காணிக்கையா போட்டு போங்க. இன்னைக்கு திருக்கவண்டனூரிலே நாம் படுகளம் போட்டெடுப்ப உத்தரவு கொடுக்க ஆத்தா தங்காயி தங்க கொடியாயி ஆன மரத்தை விட்டு அண்டக்காட்டு மேட்டை விட்டு கொல்லிமலையை விட்டு குடக்காட்டு மேட்டை விட்டு வட்ட மரத்தை விட்டு புறக்காட்டு மேட்டை விட்டு குண்டாம்பழத்து தண்ணி குக்கி குடிச்சவளே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே தாயாளே தங்கம் அவதர்மம் உள்ள பத்தினியா தேவி தங்கம் அவதிட்டமுள்ள பத்தினியா அமரகுந்தி வீதியிலே அரச்சாஞ்சா சாமியவோ. அங்க தங்கம் ஓடி வர தங்கம் ஓடி வர தர்மம் உள்ள பத்தினி ஓடி வர சிங்கம் ஓடி வர சிரித்தை போல் தேடி வர அடி பத்தினி தெய்வமே பவசத்தார்களே உத்தம தெய்வமே உசுத்தார்களே கண்ட தெய்வமே. அம்மம்மா தங்கம்மே அம்மம்மா தங்கம்மே அம்மம்மா தங்கம்மே அருகாணி தங்கம்மே. அம்மம்மா தங்கம்மே அம்மம்மா தங்கம்மே அம்மம்மா தங்கம்மே அருகாணி தங்கம்மே. ஆனாடு ஓநாடு அழகு பண்ணி வளநாடு அஞ்சலூர் பட்டணம் 9 தலவாசம் அஞ்சலூர் பட்டணம் 18 தலவாசம் ஓடி வர தங்கம் இங்கே கவண்ட வசுகுத்த உத்தம ஓடி வர வேணும் அம்மா சத்தியம் தவறாத தெய்வம் அங்கே வேணும் அண்ணே. அம்மம்மா தங்கம்மே அம்மம்மா தங்கம்மே அம்மம்மா தங்கம்மே காளி தங்கமே. பத்தினிக்கு தெய்வமாக பறந்து ஓடி வராளங்கே உத்தமி தெய்வமாக ஓடி ஓடி வராளங்கே சத்தியம் தெரியாத தெய்வம் அங்கே வராளங்கே அதால தங்கமாக வடுகளமும் போட வேணும் பெரிய தங்கம் அங்கே திட்டமுள்ளே ஆட வேணும் அடி வர தங்கமாக ஓடி வர தங்கமாக தங்கம் வராள எனக்கு உத்தரவுதான் பெரிய தங்கம் வராள ஆத்தா தங்கம் வராள அடி வராளா வராளா ஓடி வராளா அவர் காரி தங்கமாக தேடி வராளா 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 ஓடி வராளா அந்த காரி தங்கம் அவரடி அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, அருக்காணி தங்கமே. அப்படி ஆத்தா அருக்காணி தங்க உத்தரவு கொடுத்து இன்னைக்கு திருமா கவுண்ட மனசிலே நாங்க திருக்கவண்டனூரிலே படுகளம் போட்டெழுப்போம். எங்க தங்காய் உத்தரவு தர்மமுள்ள பத்தினியா தேவி உத்தரவு திட்டமுள்ள பத்தினியா தந்தார. கண்ணு கதையா படிச்சா 48 நாளைக்கு படிக்கணும் கண்ணு. இன்னைக்கு சிறுகதை சிறுகதையா ஒத்த நாள் படுகளத்தை ஒரு மணி நேரம் போட்டு எழுப்பிய அந்த ஊஞ்சலூர் பட்டணத்தை 9 வாசல் ஒரு 10 நட 18 தலவாசனம் போட்டி முடிச்சு ஆலமப்போ. ஆளாத்தாக வேண்டாம், கோலாத்தாக வேண்டாம், கோலாத்தாக வேண்டாம், குனுடைய வேண்டாம், குனுடைய பத்தவராசமண்டே. அண்ணே அண்ணம்மார் இருவர் எட்டான பழக்காரன் பொன்னரு சங்கரு பத்தான பழக்காரன் பொன்னரு அங்க நூறான பழக்காரன் ஜாம்புகே இன்னைக்கு 50ஆன பழக்காரன் உள்ள வைத்துனே இன்னைக்கு மாண்டு மடிச்சாங்க மண்ணழகம் போனாங்கோ. இன்னைக்கு அருக்காணி தங்கமா நாடு நாடுகளை விட்டு இன்னைக்கு வடுகளக்காடு நோக்கி கண் எடுத்து தெற்கு வடக்குல போடுங்க, தெற்கு வடக்கு போட்டு வேட்டி போத்துங்க. இப்படி படுகளை முழுஞ்சாமி படுகளை முழுந்தா தெற்கு வடக்குல போட்டு வேட்டி போத்திருங்க. ஒரு படுகளத்துக்கு மேல ஒரு படுகளை முட்டக்கூடாது. சாய்மன் தாண்டிய யாரும் வீட்டுக்கு போகக்கூடாது. மணி வீட்டுல போய் படுகளை முழுந்தா எழுப்ப முடியாது சாமி. கட்டு கட்டிக்கிறேன், நீங்க எங்க போனாலும் படுகளை முழுந்தா வந்து எழுப்ப முடியாது சொல்லிட்டேன். அதனால ஆறு சாயம் வந்தாலும் இங்கேயே இருங்க. படுகளை முழுந்தா பரவாயில்ல, உடுக்கல கட்டுப்பழம் போட்டு எடுத்துக்கலாம். இன்னைக்கு படுகளை முழுந்துறது தெற்கு வடக்குல போட்டு படுகளத்தை மூடுங்க. ஏன்னா சுத்தி வரவுடைய நம்ம இடம் கிட்டு முட்டா இருக்கு, கொஞ்சம் தள்ளி போடுங்க. படுகளை நாடு களத்துல போடுங்க. அப்படியா இருக்காணி தங்கம் படுகளத்தை தாமரைய போர்க்களத்தை தங்கம் படுகளத்தை போர்க்களத்தே எங்க தங்கா வருவதாபத்தினி என்ன விதம் வளர்ந்தா இந்நேர வேளையிலே அவ துடிக்கிறாளாம் துள்ளுக்கடா உச்சி வேலை வெடுக்கிறாள வெள்ளிக்கடா உச்சி வேலை. தாயார் படுகளம்மா தர்மமுள்ள பத்தினியா தேவிடுகளமா திட்டமுள்ள பத்தினியா. சாமி ஒன்றும் பதற வேண்டாம், இது தங்கால் அழைச்சிருக்கிற அவ இப்படித்தான் துடிப்பா. படுகளம் போக வரைக்கும் அது உழுகு எந்திரிக்கு உழுகு எந்திரிக்கு நான் சொல்லும் போது போத்திக்கல வேட்டி வைங்க. அப்படியே நலக்க நாடியுடைய படைப்பால் சாம அடக்கோழி போவோம் அன்னைக்கு அண்ணமார் செத்தாங்கன்னு சொல்லி எங்க அருக்காணி தங்கமவாலி அரைச்சாலும் ஆயிரம் கொண்டையால சொல்லி அரைச்சாலும் கீழான கொண்டையால எனக்கு தட்டுக்கடா எடுக்கிறதுக்கு தரம் போலதான் எடுத்து தட்டுக்கடா எடுத்து அளவோட எடுத்து எங்க தங்கா பர்வதாபத்தினி என்ன விதம் அழுது போறா இந்நேர வேளையிலே. அண்ணா அண்ணா உனக்கும் மாமரங்க அண்ணா உனக்கு மாமரக்க பூஞ்சோலே மக்க கண்டா கொடுத்தரே மக்கா மனஞ்சளிச்சு மாமரத்தால் உண்டுனதே மாமரத்துக்கு கீழாலே. அட அண்ணா அந்த மாமரத்துக்கு கீழாலே மனுச்சால தண்ணி வரையா மரத்தடுத்த தண்ணி என்ன மோது கொடுத்தா அங்க நான் மோது கொடுத்தேன்னா புழுவா மறக்குதுன்னா புது பாசம் மின்னுதன்னா. அடைய பரப்பு சந்தனமே பரப்பு குங்குமமே இன்னைக்கு காணும் படுகளத்தை கண்டிருக்க காலம்னா வட்டப்படுகளத்தை வாழிருக்க காலம்னா. அட சண்டாளாகாராளா என்று எழுதி வந்து எருக்காளி தங்கம் இந்த கோட்டவானா தெரியுமா? இன்னைக்கு பச்சாய் மாமலாய் ரெண்டு நூத்து புழைச்சாங்க நூலத்த காலத்துக்கு எடுத்து புழைச்சாங்க இழுத்த காலத்துக்கு. அங்க பச்சை கொடி பவள கொடி வருவதா பத்தரியவோ கொடி எழுதியது இருட்டார் பத்தரியவோ. அங்க தங்கா வடுகளத்தை தர்மமுழ பொற்களத்தை அங்கா வடுகளத்தை தர்மமுழ பொற்களத்தை கண்டு எழுந்தாளாங்காலருக்கு நாள் முதலா. அடி நங்க மதுரைகளா ஐயோ நங்கே அடி நங்கே நீங்க பச்சைப்பட்டே எங்க நாங்க வருவீங்களா? நீங்க வச்சப்பட்ட எழுதிய வாழால வேற எழுதிய தங்கப்பட்ட எழுதிய தர்மப்பள்ள வேற எழுதிய ஐயோ நங்கே நீங்க பச்சை கழுத்தி எல்லோ. ஐயோ நங்க நீங்க பாதையில போனீங்கன்னா இன்னைக்கு பக்கம் வந்தா யோகமும்பா பார்த்த சடம் குருமம்பா. ஐயா நங்கே நீங்க பச்சைப்பட்டது நீங்க வாதையில போவீங்களே இன்னைக்கு பார்த்தா
நங்க மதனிகளை வாங்கன்னு ஓடான கூப்பிட்டு அழைக்கல வீரவர் ரெண்டு பேரும் தானே என்ன சொன்னாங்க. பேச திருமகம் பெரிய என்ன பொண்டாட்டி சிரிக்கா திரும்ப சின்ன பொண்டாட்டி வண்ணமாரிகளோடு கத்தி மரப்பிள்ளை எட்டி எண்ணிக்கை பட்ட போட்டு பட்ட கால் எடுத்து அங்கே பொன்னால் வேலை செஞ்சு பொன்னர் தாலி கட்ட வெள்ளி வேலை செஞ்சு சங்கர் தாலி கட்டும். அது பொண்ணு விரல செஞ்சு பொண்ணு தாலி கட்ட வெள்ளி விரல செஞ்சு வெள்ளி தாலி கட்டும். அங்க நாங்க இருந்து பொழைக்கல இடமும் பார்க்கல பார்த்து பொழைக்கல வெள்ளடமும் பார்க்கல என்று சொல்லி சாமி அது தங்கா படுகளா அது உழுகு எந்திரிக்கி ஆடு கடைசியா போடும் பாருங்க. அப்பதான் அதுக்கு கிடையா படுக்கு. அதுக்கு முன்னால எத்தனை அது எப்ப வேணா துள்ளுலாம். அதனால அதை விட்டுருங்க. அது ரெண்டு படுகளா. இது தங்கா படுகளம் வந்து எப்பவுமே அது எப்ப வேணா துள்ளு. கொஞ்சம் எல்லாம் பின்னால தள்ளி நின்னீங்கன்னா கொஞ்சம் படுகளத்துக்கு காத்து வரும். எல்லாம் உட்காருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அப்படியே பின்னால தள்ளி உட்காருங்க. உங்களுக்கு வேண்டித்தான் படிக்கிறேன்.
ஆமா, எல்லாரும் பார்க்கணும்ல. எல்லாம் உட்காரு, கீழே உட்காருக்கணும், கொஞ்சம் தள்ளியே பின்னால உட்காருங்க, நல்லா தூர தள்ளி உட்காருங்க. இன்னும் 10 படுகளை மாட்டு உழுகு, எத்தனை படுகளை வேணாலும் உழுகல, அந்த அளவுக்கு அப்ப மாடி எந்திரிச்சு கிடப்பீங்க. அதனால நல்லா பின்னால தள்ளி கோருங்க. நீங்க மொல்ல பார்க்கல, அருமையா படிச்சுட்டாங்க. இப்ப பச்சாய் வேவலாய் ரெண்டு பேர்த்தையும் போய் அருக்காணி தங்க கூப்பிட்டா, புருஷமாரி செத்து போயிட்டாங்க, வாங்கலாம் போலாம்னு. அவ ரெண்டு சொன்னாங்க, வெள்ளி விரல தங்க விரலும் கொண்ட மாதிரி தாலி கட்டினாங்க. நாங்க வருஷம் 16 வாலி 90 பொழைச்சு என்ன பண்றது, நாங்க இன்னும் கல்யாணம் போச்ச கடத்த கண்ணி கழியாது இருக்கிறோம். அவள் இருந்தாலும் சரி தொலைஞ்சாலும் சரி வரமாட்டோம்னு சொன்னோன்னே எங்க ஆத்தா அருக்காணி தங்கம் பச்சைப்பட்டு எழுதி விளைத்து தேளெடுத்து அவ எடுத்து கொளுத்துனாளா, அவ எடுத்து கொளுத்துனாளா. அரடி கூந்தல வந்துட்டு கோதி இறக்கு மணி வச்சு எரியும். அங்க பச்சாய் பவளாய் வேகா சுடர்படி அருகாய் பாகா சுடர் அழி எடுத்து அங்கே வேகா சுடல் அடிய கட்டு மங்களையும் கழுத்துல கட்டி அருக்காணி தங்கம் எடுத்து மணியில் கட்டி என்ன விதம் எழுது போறாய் நேர வேளையிலே. அண்ணா உனக்கு வாழையா வாழைச்சருக்கு வேலை நடவு ஓட்டருக்கு வேலை நடவுக்குள்ள ஆளை மல்லி வாடந்து இருக்குமா இளம்பு பூத்து இருக்கு.
எப்படி சுத்துனீங்கன்னா சுத்து சாமி அப்ப சுத்துங்க, பெண்ணு பேர் சுத்து சரிங்களா?
அண்ணன் மல்லி வாடந்து இருக்குமா இளம்பு பூத்து இருக்குமா இளம்பு வாசத்துக்கு மயக்கம் பண்ண நான் இருந்த மயக்கம் தெரியாத மாய ஓலம் வந்தது. இன்னைக்கு சூழியா சோழிச்சு இருக்கு ஜோலி நடவு ஓட்டு இருக்கு ஜோலி நடவுக்குள்ள ஆளை சொல்லி வாடுந்தது. அண்ணா உனக்கு சொல்லி வாடுந்தது சொடல பள்ளி வந்தது இல்ல அண்ணா. அந்த சொடல பள்ளி வாசத்துக்கு நான் தூக்கம் பண்ணு நான் இருந்தேன். அடைய பரப்பு சொன்னாளா அது தூக்கம் தெரியாத எனக்கு ஒரு துக்கம் வந்து நேர்ந்தது. இன்னைக்கு வெங்காலத்தோடு இருக்க வியாபாரம் சொல்லதா இருக்கும். அண்ணா வியாபாரம் சொல்ல நீ இருக்க வசனம் தெரியாது, வெகு வசனம் தோணாது. வெள்ளக்கோரத்தி மாம வேலையை எடுத்து கொண்டறிய வசனம் தெரியுதுன்னா வெகு வசனம் தோடுதன்னா. அண்ணா இன்னைக்கு சந்தாடா தோடதையோ இன்னைக்கு சாருக்கும் சொல்ல நீங்க இருக்கா எனக்கு சாருக்கோ தெரியாது அண்ணா எனக்கு சஞ்சாலம் கதோடாது என்று அருக்காணி தங்கம் அழுது குழம்பு கோயிலே. இன்னைக்கு அங்காடோ வளர்ந்த காடு வளர்ந்த காடு அங்கே தபசு மலை மேல அத்தா பெரிய காண்டியம்மே 1000 வருஷம் தபசு இருந்ததாங்காலர் எடுத்து இருந்து காலத்தில் எடுத்து எங்க அருக்காணி தங்கத்தை என்ன விதமாத்தா அழுதுட்டு போறாங்க. அண்ணா அழுதுட்டு போவேல அடந்து வனக்காடு. அங்க வந்து அக்காண்டி மாதா பெரியகாண்டின்னு சொல்லப்பட்டவ பெரியக்கான்னு சொல்லப்பட்டவ தவம் இருக்கிறான். அந்த தவம் வந்து சாவம் தெளியணும். எப்படி தெளிக்கணும்னா ஒரு பத்தினி தெய்வத்துடைய கண்ணீர் பட்டா அவளுக்கு சாவம் தெளியும்னு அவருக்கு வரம்.
இன்னைக்கு ஈசனிடம் போராடி எழுந்து வரம் வாங்கி பரமனம் போராடி பாக்குமரம் வாங்கி கொடுத்தா அக்காண்டி மாதாத. அப்படி இவ அழுதுட்டு போவையில அவ தவம் களையுது. இப்ப நானே பேசிட்டு இருக்கிறேன், நீங்க யாராவது கல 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 கலன்னு பேசினா எனக்கு கோபம் வரும். இவளுக்கு எக்கச்சக்கமான கோபம் வந்துட்டு ஆறாவது அம்மா காட்டுக்குள்ள அழுது போட்டு போறாங்க. தலை வருஷம் இல்லாத எவ்வளவு இருக்கிறான்னு போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி யார் விட்டா தெரியுமா? அவங்களுக்கு காவலுக்கு 16 காலத்துல இருந்தது. ஆறு இருந்தாங்க சிங்கம், புலி, கரடி, மானு, மயில், எல்லா மிருகங்களும் வேட்டையாடி மிருகம் பூரா இருந்தது. மகாமுனி ரெண்டு காவல் இருந்தது. இன்னைக்கு கொடிவல்நாடு போய் பாத்தீங்கன்னா படுகளக்காட்டுல ஒரு மகாமுனி இருக்கு, வீரப்பூர்ல ஒரு மகாமுனி இருக்கு. இன்னைக்கு 2 முனிக்கும் போனா உன்னால முடிஞ்சது ஒரு வேட்டி துண்டுனாலும் எடுத்து போட்டு வரோம். அவங்க கேட்கறது என்ன, அவனுக்கு அந்த வெள்ளை வேட்டின்னா அவனுக்கு அத்தனை பிரியம். அப்படி வேட்டி துண்டு கேட்ட மகாமுனி முதல் ஆறு விட்டா தெரியுமா? ஆனை புளியும் முட்டா புளியும் முட்டா அவ அசு பாம்புட்டா பாம்புட்டா, சிங்க புளியும் முட்டா புளியும் முட்டா அவ சிரி வாரு பாம்புட்டா பாம்புட்டா, வெள்ளி புளியும் முட்டா புளியும் முட்டா அவ வெள்ள வாரு பாம்புட்டா பாம்புட்டா, தங்க புளியும் முட்டா புளியும் முட்டா அவ அமி வாரு பாம்புட்டா பாம்புட்டா. அப்படி ஆனை புலி சிங்க கரடி எது வந்து பார்த்தாலும் யாருன்னு கேட்டா சொல்லப்பட்ட முதல் வாசம் சொல்லப்பட்ட முதல் இடத்துல வாசம் சின்ன காப்படி ஒரு சிட்டபடி ஐயாண்ட இன்னைக்கு காராள பிராமணத்தை இருக்காரி தங்கமாவோ எங்க அண்ணமார எழுப்ப போறோம்னு சொல்லி அவ என்ன விதமானது ஆறு போய் வந்து கேட்டாலும் பதில் கேட்டா கின்னுட்டு அழுகிறான். யாரு போய் கேட்டாலும் சொன்னா அழுகிறான். இப்போ இருக்கிற சுரேஷ் இருக்கிறியா போய் பள்ளி ஒரு ஆளை பாட்டுவான்னு ஒரு ஆளை அனுப்புனா அவன் மணியனை போய் பார்த்துவான்னு சொன்னா தானே அவனுக்கு தெரியும். ஒருத்தருமே போனாலும் அங்கேயே படுத்து எப்படி தெரியும்? எல்லா ஆட்கும் ஆறு போனாலும் அங்கே இருக்கிற ஒருத்தருமே ரிட்டர்ன் வரல. கோபம் வந்துட்டு கடைசியா பாம்பு விட்டா. பாம்பு கண்ட படையை நடுங்குமல்லோ. இன்னைக்கு நாகன் நிறுவலத்த நற்காண்டு விரியனுட்டா, தேரும் திருவிழத்த தெக்கத்தோர் விரியனுட்டா, கட்டுப்பெறமெடுத்து கட்டு விரிதானுட்டா. இன்னைக்கு பாம்பு நாகப்பாம்பு விரியும் பாம்பு கட்டுவரி பாம்பு விசஜந்துக்கள் எல்லாம் வந்து நின்னு அது பார்த்தாலும் அழுகுது. இது எப்படி அழுகுதா? கொக்கு கோடை பிடிக்கும் கோடை பிடிக்கு அங்க கொல்லரே தாலாட்டு தாலாட்டு, விரியன் கோடை பிடிக்கு கோடை பிடிக்கு அங்க வில்லரே தாலாட்டு தாலாட்டு, மாடு கோடை பிடிக்கு கோடை பிடிக்கு அங்க மயிலிரண்டும் தாலாட்டு தாலாட்டு, வெளி கோடை பிடிக்கு கோடை பிடிக்கு அங்க விஷப்பாம்பு தாலாட்டு தாலாட்டு, அது கோடை பிடிக்கு கோடை பிடிக்கு அங்க தாவாரமும் தாலாட்டு தாலாட்டு, மான கோடை பிடிக்கு கோடை பிடிக்கு அங்க மலம்பாம்பு தாலாட்டு தாலாட்டு. அங்க பாம்பு கூட பிடிக்கும், பஞ்சவர்ணம் தாலாட்டம், விதியும் கூட பிடிக்கும், வில்லரணதாலாட்டம். இன்னைக்கு கொக்கு தடங்கூட்டம், இன்னைக்கு குரங்கு வந்து கல்பு இருக்கோ, போறபடி எல்லாம் அங்க முள்ளால் எடுத்து கல்லால் திருத்துனாளா. சாமி மகாமுனி நினைக்கிறேன். ஆம்பளை பொம்பளை யாரு வேணாலும் பொத்துன்னு விடுங்களா.
சாமி ஆடும்போது திருப்பிக்கங்க.
சேலுக்கு வந்துக்கிறீ 10 சேர் உடச்சு போடாதீங்க.
12 நிமிஷம் தான் ஓடும்.
முத்தூர் குப்பையன் கோயில் இப்படித்தான் 63 சேர் உடச்சு போட்டாங்க குப்பையன் கோயில் படுகளை போட்டு.
சாமி ஆடுவாங்க, பாம்பு ஆடும்போது சாமி ஆடு. ரொட்டேஷன் நான் ரொட்டேஷன் பண்றேன், நீங்க ரொட்டேஷன் பண்ணுங்க.
அதனால சேர் உடச்சு போட்டேன் எங்க மாப்பிள்ளை சுரேஷ் என்ற சம்பளத்தை புடிச்சுங்க.
சரி.
அதனால சேர் உடச்சிடாதீங்க. மகாமுனி என்ன விதமா வாராணி நேர வேளையிலே எட்டி வைக்கும் கால்களுக்கு எருக்களம் பூதல்லாடமா, மாத்தி வைக்கும் கால்களுக்கு மல்லிகை பூதல்லாடமா, போட்டு வைக்கும் கால்களுக்கு போரக்கம் பூதல்லாடம், மாத்தி வைக்கும் கால்களுக்கு பரள பூதல்லாடம், தேடி வரும் கால்களுக்கு திட்டம் பூதல்லாடம். மகாமுனியா அவ வீச துடிக்க வர மகாமுனியா, தேடி வராவே மகாமுனியா, அவ திட்டம் போல வராவே மகாமுனியா. மீச துடிக்குதப்பா மின்கோபம் ஆகுதப்பா, கரண துடிக்குதப்பா கடுகோபம் ஆகுதப்பா, கண்ணு மேல கண்ணு எடுத்து வரானவே மகாமுனி, திட்ட மேல திட்டம் போட்டு தேடி வர மகாமுனி. எட்டு மேல எட்டு வச்சு இருக்கலாம் மாத்தி, 10 மேல 10 வச்சு வரலே மாத்தி, எங்க போல நடந்து வரானவே மகாமுனி, இங்க போல நடந்து தேடி வர மகாமுனி. இப்படி ரெண்டு மகாமுனி கட்டியாச்சு. இப்படித்தான் ஒவ்வொரு விக்கெட்டா உழுகு. இன்னைக்கு இது என்ன பிரமாதம் அமரபூண்டியில் நடந்தது ஆயுள் முழுக்க மறக்க மாட்டேங்கன்னு. அமரபூண்டியில் நடந்தது என்ற உசுருள்ள வரைக்கும் அந்த கோயில் நான் மறக்க மாட்டேன். நான் கிட்டத்தட்ட 16 வருஷமா 17 வருஷமா படுகளை போட்டு எழுப்புறேன். அது எப்படி இப்படி படுக்கிறது கிட்டத்தட்ட 217 படுகளா மழை சல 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 வேகுது. சாமி இல்லை இல்லைங்கிறாங்க பாரு, அவனுங்கெல்லாம் வந்து அதை பார்க்க சொல்லணும். மழை சலசலன்னு பெய்யுது. கிட்டத்தட்ட 1.75 மணி நேரம் படுத்தது படுத்த மாதிரியே கிடக்குது. பொன்னிவள நாட்டுல வீரமலைக்காட்டுல மத்தியானம் 3 மணிக்கு உளுந்து படுக்கலாம். இந்த வருஷம் மொதல் படுகளை 3:10 உளுந்தது. படுகளை வெளுப்பில் என்ன மணி தெரியுமா? 4:15 வெடிகாத்தால. 3 மணி தொட்டு ஒரு மனுஷன் வெடிகாத்தால் 4:15 வரைக்கும் கிட்டத்தட்ட 12-13 மணி நேரம் செத்த போட மாட்டமே எடுத்திருப்பானா? சாமி இல்லைங்கிறான், எங்க இல்லாத சாமி. இதே பொன்னிவளநாடு வீரமலை காட்டை நாம தான் ஒருத்தர் நம்பல. ஆஸ்திரேலியாவிலிருந்து அம்மா பெரணி குயிக்கன் அந்த அம்மா அது வந்து அன்னமார் கதை நடந்த வரலாறெல்லாம் உண்மைதான்னு PhD பட்டம் வாங்கியிருக்கிறான். காராள வம்சத்துல பிறந்தையா பொன்வேல ஆசாரிமார்களும் வேட்டு கவுண்டைகளை தவிர எல்லாரும் அந்த மண்ணை போய் முதிக்கணும். அந்த கவுண்டன்னா அவன் நம்ம சாதிக்கு மட்டும் கவுண்டர்ல உள்ளத்த எல்லா சனத்துக்கும் அந்த காராள வம்சத்துக்கு சார்ந்து. இன்னைக்கு மாதாரிமார்களுக்கு குலதெய்வமே இந்த அண்ணன்மார் தான். வண்ணாமார்களுக்கு, நாடார்மார்களுக்கு எத்தனையோ தெய்வங்களை கட்டியாண்ட வம்சம் இந்த காராள வம்சத்துல மகாமுனி போட்டாச்சு. இப்ப ஆறு வந்து கேட்டாலும் பதில் இல்லை. கடைசியில பார்க்க வரைக்கும் பார்த்தா ஓனரே வந்துட்டான். இனி வேலை ஆகாது, சோழி முடிச்சு போட்டீங்க போ அப்படின்ட்டு அவளே வந்துட்டான். வந்து பார்த்தா வளர்ந்து நிக்கிறான். அந்த அம்மா 1000 அடிக்கு நிக்கிறான். மேப்பாதி ஆணு பீப்பாதி பொண்ணு, ஆணுன்னு தெரியாது பொண்ணுன்னு தெரியாது, இப்படி வந்து நிக்கிறியதா நான் ஆறுன்னு கண்டன்னு கேட்டா அவ சொன்னா, நான் ஈசம்பத்தினியா பாம்பு பவத்திலே வடமெடுத்து பிறந்த போ, எனக்கு பேரோ பெரிய காண்டி, எனக்கு 1000 வருஷ சாவான் சாவம் தெளியலையே. இன்னைக்கு தங்கா வருவதாபத்தினி இன்னைக்கு அழுத கண்ணீரே அவ வடிச்ச சோறுட்ட கண்ணீர சோறால் பொழுதாலுட்ட கண்ணீர் ஆறாம் வந்து அங்க அக்காண்டி மாதா மேல வட்டுடனே அவளுக்கு சாவ தெளிச்சதப்போ சாவ தெளிச்சு இப்ப பெரியகாண்டி அம்மனை அழைக்கிறோம். கூப்பிட்டா ஓடி வருவாளா, கூப்பிட்டா ஓடி வருவாளா, பெரிய காண்டி குதி போட்டு ஆடி வருவாளா, கூப்பிட்டா ஓடி வருவாளா, பெரிய காண்டி குதி போட்டு ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா பெரிய காண்டி கூப்பிட்டா ஓடி வருவாளா, பெரிய காண்டி குதி போட்டு ஆடி வருவாளா. அம்மா பெரிய காண்டி தாயே, கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா பெரிய காண்டி கூப்பிட்டா ஓடி வருவாளா, பெரிய காண்டி குதி போட்டு ஆடி வருவாளா. தாயே பெரியங்கோ வேப்பசாலை கட்டி வருவாளா, என் பெரிய காண்டி பாடி வருவாளா, வேப்பசாலை கட்டி வருவாளா, என் பெரிய காண்டி பாடி வருவாளா. அக்கினிய கையிலாதி ஆடி வரு பெரிய காண்டி கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா தாய கூப்பிட்டா அம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் பெரிய காண்டி சிங்க போல ஆடி வருவாளா.
அப்படியா தவறிய கண்டியம்மே கோட்டப்படுகளோ வேறும் படுகளோ பெரியகாண்டியம்மன் எழுப்பு வர வாங்கி கொடுத்தா, பார்க்க வர வாங்கி கொடுத்தா, ஈஸ்வரன் போராடி எழுப்பு வர ஒன்று கொஞ்சம் வாரப்படன் போராடி பார்க்க தஞ்சூசி தஞ்சரடு வாங்கி தந்து என்ன விதம் அழுது போறாரு காளி தங்கம் நேர வேளையிலே.
மெமரி ஃபுல்லாக போகுது.
அண்ணா உனக்கு
மெமரி ஃபுல்லாக போகுது. இன்னும் 8 நிமிஷம் தான் இருக்குது.
அண்ணா உனக்கு பூஜை செய்யும் பண்ணியார் பொட்டி மேல் கண்ணாடி நீங்க ஊதி வெளியே வந்தா அண்ணா அண்ணா இன்னைக்கு பூஜை திருட்டியாரே ஒட்டி மேல் கண்ணாடி ஊதி வெளியே வந்தா ஊதமணி அடிக்க வடக்கு அங்க போகும் மேடம் வடக்கு பூசந்திருந்தியரே ஒட்டி மேல கண்ணாடி ஊசி எடுக்காவே அந்த போன போகும் மீதியிலே ஒண்ணு கட்டி எல்லாம் ஓடாது கழட்டியாரோ அண்ணாடி கச்சா தந்திரநீரே சன்னலும் மேல் கண்ணாடி சாத்தி வெளியே வந்தா கச்சாவி வடக்கும் அப்பா அங்கச்ச தளத்து வாசம் அப்பா சாத்து நீரே சன்னல் மேல் கண்ணாடி சாத்தி வருவதப்போ சாபு திறத்த பாப்பதப்போ அந்த சாபம் போற வீதியிலே நீ சாரட்டு வண்டி கட்டிய சாபு திறத்து ராசம் பண்ணு என்று அழுது போவில இருக்காளிக்கு தங்கத்துக்கு தொண்டை வரழுதப்பா, தொண்டை தண்ணி வத்துதப்பா. இப்ப திருக்கவுண்டம் பாலசுக்குள்ள மஞ்சள் நாள் 4 வரை நிறுமண ஆளுக்கு ஒரு சொம்பு தண்ணி கொடுப்பீங்க. இந்த அத்துவான் காட்டுக்குள்ள யாரு கொடுப்பாங்க? விடுப்பு மலை மேலே ஏறி போறோம், ஒருத்தரும் இல்லை. மயக்கம் போட்டு விழுந்து 60 பார்ப்பாங்க, வெடிச்சு காத்தாலும் செத்து போன மாதிரி தான் பார்க்க முடியும். அப்படி அவ அழுது போவையிலே இந்த அத்துவான காட்டுக்குள்ள பாக்குறா. என்ன வரத்துல போய் பிறந்தாங்கன்னா மாயம்பெருமாள் ஈஸ்வரன் கிட்ட போராடி சங்கு சேவண்டி நாமகிரி பெட்டியில அடமான மச்சத்தை 3 பேருக்கு உசுறு வாங்கி கொடுத்தது. அப்ப இந்த ப்ராப்பர்ட்டி இவனுக்கு வர வேணும்னா மாயவனுக்கு சாமி கையில் போட்டுக்கிறியா, பொருள் கொண்டாந்து விட்டா தானே சாமிக்காரன் விடுவியா. அப்ப இந்த உசுறு மூணும் அங்க போய் சேரும். போகணும்னு என்ன பண்ணணும்? அண்ணமார்களுக்கு மீதி 3.25 நாளைக்கு ஆயுசு மிச்சம் இருக்குது, அது எழுப்பணும். எழுப்பி அவி முளைச்சாதான் அந்த பூர்ண ஆயில அங்க போய் சேரும். அப்போ 3.25 நாளைக்கு போய் எழுப்பணும்னா தங்க கொடி போய் தங்கூசி தஞ்சாரடு ஒன்னூசி கொஞ்சாரடு பொறுத்து நாத்தா அவங்களுக்கு எந்திரிப்பான். அப்ப என்ன பண்ணா இவ அழுது அழுது இங்கேயே தோண்ட வரன்னு செத்து போயிட்டா என்ன பண்ணுவா? அதனால மாயம்பெருமாள் தைக்கிளை மேல் வள்ளி கொண்ட தேயிலை மாயவே பார்க்கடல் மேல் வள்ளி கொண்ட பரந்தாம கேசவே அரஹர கோயிந்தே அரஹர கோயிந்தே அரஹர கோயிந்தே என்று அந்த மாயம் பெருமாளே நான் மண்டிட்டு நான் அழைச்சேன். அந்த கோயிந்தா என்று சொல்லி அந்த கோவர்த்தன பண்டிதனை நான் அழைச்சேன். அந்த பார்க்கடமேல் பள்ளி கொண்டே பரந்தாம கேசவனை நான் அழைச்சேன். அப்பப்ப மாயவா அப்பப்பா கேசவா அப்பப்பா மாயவா அப்பப்பா கேசவா அப்பப்பா மாயவா அப்பப்பா கேசவா அப்பப்பா ஓடிவா அப்பப்பா தேடிவா மாயவா கேசவா ஓடிவா ஓடிவா கோயிந்தா கோயிந்தா ஹரே ஹரே கோயிந்தா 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 சிவ சிவ கோயிந்தா அப்பப்பா மாயவா ஆடிவாடா கேசவா அப்பப்பா மாயவா அப்புதலும் இல்லவா வேப்பிலான் எடுத்து விளையாடி ஓடிவா ராமகிரி பெட்டியில சங்கூதி ஆடிவா சங்கு தரக்கர மாதராடு வேப்பலை அங்கு சக்கர மாவார்கடலும் மல்லிகொள் வாசுகி பாம்பு மேல மல்லாக்கப்படுத்தவன் அப்பப்பா மாயவா ஆனந்த கேசவா ஆண்டவன் ஓடிவா கோயிந்தா கோயிந்தா வெங்கடாச்சலபதிக்கு கோவிந்தவரா கோவிந்தவரா கோவிந்தோவரா என்று மாயம் பெருமாளை மனசில் நினைச்சா. அந்த மாயம் பெருமாள் என்ன பண்ண, எடுத்தான் உரம்பே தொடுத்தான் பூமாளே. இன்னைக்கு பாம்பு வளைச்சானா பரலோகம் விட்டு கழுகு மூக்கெடுத்து கணக்கதோர் அம்பு செஞ்சு அங்க தொடுத்ததோர் அம்பும் அப்பா. அங்க தொடுத்ததோர் அம்பும் அப்பா. அங்கே குக்கி குடிச்சதால் வன்னி மரமாக மர இல்ல மரையாக மரம் பிறந்து அங்க நகமளம் பிறந்து அங்கே குக்குண்டாம் பள்ளத்திலே அங்க தீர்த்தம் கொப்பளிக்க அங்க தீர்த்தம் கொப்பளிக்க திருக்கைலாயன் கங்க போலே இன்னைக்கு நீரு கொப்பளிக்கு அந்த பார்க்கடல் தண்ணி போலே இன்னைக்கு கங்க கொப்பளிக்கு இங்க வேரி மேலடுக்கு வையம் கொப்பளிக்கு அங்கே யமுனா கோதாவரி தண்ணி போலே.
லைவ் பண்றீங்களா? மெமரி ஃபுல்லா
அப்படி மாயம்பெருமாள் அழைக்கணுங்கன்னு.
2 நிமிஷம் இருக்கு.
ஸ்ரீஹரிகேசவானந்த தாண்டவா உன்ன நானு வாடியே வருந்தி அழைக்கவா ஓடி வாடா கேசவா தேடி வாடா மாயவா அப்பப்பா மாயவா ஆனந்த தாண்டவா பேரரி கேசவா தேவரத்து தாயகா தாமதம் போட்டவனே நல்ல முத்து நாயகா தேரடி பட்டவனே தேர்முக நாயகா கோவில சங்கெடுத்து ஓடி வாடா கேசவா தேவிட சங்கெடுத்து தேடி வாடா கேசவா மாயவா ஓடிவா தேடிவா மாயவா அப்பா மாயவா அப்பா கேசவா அப்பா ஓடிவா அட நாமனா அடி மாயவா அட கேசவா அட ஓடிவா.
சாமி வரும்போது கேமரா திருப்பிக்கணும், சரிங்களா?
அந்த மாயம் பெருமாளே நான் மண்டிட்டு நான் அழைச்சேன். அடி தங்கமே, அந்த மாயம் பெருமாளே மண்டிட்டு நான் அழைச்சேன். அந்த கேசம் பெருமாளே திட்டமிட்டு நான் அழைச்சேன். அடி அருக்காணி தங்கமே, அந்த மாயவனுக்கு அட கேசவனுக்கு அட கேசவா அட மாயவா.